ஹாய். ஹாய். வளர்மதியா? வளர்மதி. அப்பா, இந்த மாதிரி குளிருதுமா.
First like. Hi. மதிய வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஹாய். மதிய வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஹாய் பாசமலர் தங்கச்சி அண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டாச்சா? தங்கச்சி வந்துட்டேன். வந்துட்டீங்களாண்ணா? மழையெல்லாம் எப்படி இருக்கு? இங்க மழை பெய்தானா? சாப்பிட்டேன்டா. சாப்பிட்டீங்களா? சரிங்கண்ணா. நானும் சாப்பிட்டாச்சு. மணி 3 மணி ஆகப்போகுது. இங்கெல்லாம் மழை எப்படிண்ணா இருக்கு? மழை பரவாயில்லையாண்ணா? மழை விட்டு விட்டு வருதுடா. ஆமாண்ணா, இங்க சரியான மழைண்ணா இங்க. தீபாவளி மாதிரி ஆயிடுச்சுண்ணா இங்க. விட்டு விட்டு பெய்யுதா, இப்ப சரியான மழை. மழை பெஞ்சாலும் நச நசன்னு ரொம்ப இதா இருக்கு.
ஹாய். தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. அக்கா, சாமி சாமி வந்த மாதிரி பண்ணி பண்ணுங்க. இப்போ இங்க வெயில் அடிக்குது. வெயிலானா இங்க சரியான மழைண்ணா. சாமி வந்த மாதிரியா? ப்ளீஸ் பண்ணி வீடியோ. ஆ, போடுறேன் போடுறேன், இருங்க. எனக்குன்னு வீடியோ எடுக்க ஒரு ஆள் வேணுமே. மழையில எங்கிட்டு போய் எடுக்கிறது வீடியோ? சரியான மழையா இருக்கு. எடுக்கன்னு தான் நினைக்கிறேன். இங்க மழையாவே இருக்குது. சரியான மழை வேற. இங்க வெயில் அடிக்குதானா? இங்க வெயிலே அடிக்கலண்ணா. எத்தனை நாள் தெரியுங்களாண்ணா மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. தீபாவளி மாதிரி ஆயிடுச்சுண்ணா. தீபாவளி கூட பரவாயில்ல போல. நீ நாளைக்கு வேற கனமழை இருக்குன்றாங்க. வெயில் மழை விட்டு விட்டு வருது. வீட்டுக்குள்ளேயே இருங்க அக்கா. ஆமா, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறேன். என்ன செய்யறது? ஆடு மாடுங்க தான் பாவம் கஷ்டப்படுதுங்க. அதுக்காக தான் வெளியே வெளியே போய் பார்க்க வேண்டியதா இருக்கு. மறுபடியும் மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுக்குள்ளே எடுக்கவா? அங்கேயாவது வெயில் வந்து வந்து போதேண்ணா. இங்க வெயிலே அடிக்க மாட்டேங்குதுண்ணா. பொங்கலுக்கு ஒன்றும் செய்ய முடியல. வீடு வாச கழுவ முடியல. ஒன்றும் பண்ண முடியல. நாளைக்கே கனமழை இருக்கான். நாளான்னைக்கு மழை இருக்கான். பொங்கல் வச்ச மாதிரி தான் தீபாவளி மாதிரி ஆகி போயிடுச்சு. குண்டு விடு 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 வா.
சாமி வந்த மாதிரி வீட்லயே வீடியோ எடுங்க அக்கா. சரி சரி, சாமி வந்த மாதிரி போன வாட்டி கேட்டீங்க, நான் எடுத்து அனுப்புறேன், எடுத்து போடுறேன். சாப்பிட்டாச்சா? அப்படியே சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சாமி வந்ததற்கு அக்கா? உங்களுக்கு சாமி வந்திருக்கா அக்கா? நான் சின்ன பிள்ளையா இருக்கையில வந்திருக்கு சாமி. இப்பெல்லாம் வந்ததெல்லாம் கிடையாது எனக்கு. சின்ன பிள்ளையா இருக்கையில சாமி வந்திருக்கு. ஆனா தங்கச்சி வீடியோ போடலையா? ஆனா எங்க நான் வீடியோ போடுறதே இல்லை. நான் இப்ப லைவ் மட்டும் போட்டுக்கிட்டே வர்றேன். ஃபர்ஸ்ட் லைவ் போடவே முடியாம இருந்துச்சு. இப்ப வீடியோ போடாம இருக்கிறேன். ஹாய், தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அழிச்சிட்டீங்க எல்லாத்தையும்? என்ன கோவமா?
ஹாய். ஹாய், தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. மதிய வணக்கம் எல்லாருக்கும். சாப்பிட்டாச்சா? உங்க ஊர்ல எல்லாம் மழை எப்படி இருக்கு? எங்க ஊர்ல எல்லாம் மழை இன்னும் நிக்கவே இல்ல. ஹாய். மதிய வணக்கம். ஹாய், மதிய வணக்கம். அப்படியே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் அக்கா, தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ம். தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்ன சாப்பாடு? சாப்பிட்டீங்களா? ஹாய் காரைக்குடி பிறப்பு தங்கச்சி, இனிய மதிய வணக்கம். அன்பு உன் அண்ணன் குமார். குமார் அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம், மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா அண்ணா? அப்படியே லைக் பண்ணுங்க. அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய்.
அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா எல்லாரும். தமிழ்லே கமெண்ட் பண்ணுங்க. குமார் அண்ணா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்க வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா? சாப்பிட்டாச்சா? இங்க மழையாண்ணா? மழையெல்லாம் எப்படி இருக்கு? கமாண்டு வர ஆ தங்கச்சிமா. அண்ணா நான் வரதே நான் படிச்சுட்டு தானே இருக்கேன். உங்க கமாண்டு தான் படிச்சிருக்காய். காரைக்குடி உடன் பிறப்பு தங்கச்சி. இனிய மதிய வணக்கம். அன்புடன் உன் அண்ணன் குமார்னு போட்டிருக்கீங்களாண்ணா? படிச்சுட்டு தான் இருக்கேன். கேட்கலையா? இதுக்கு முன்னாடி கமாண்டு 2 இல்லண்ணா இல்லண்ணா வரல. இதுதான் ஃபர்ஸ்ட் கமாண்டு. இது ரெண்டாவது மூணாவது கமாண்ட் வந்திருக்கு இப்ப. அவ்வளவுதான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வரல. இதுக்கு முன்னாடி 2 கமாண்ட் அனுப்புனீங்களா? அது வரல. கமாண்ட் வரலையா தங்கச்சிமான்னு கேட்டீங்க. இது அது வந்திருக்கு. சாப்பிட்டாச்சாண்ணா? மழையா இங்க? தங்கச்சி, அண்ணா சாப்பிட்டீங்களாண்ணா?
ஹாய். ஹாய், மதிய வணக்கம். அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல புதுசா வந்திருக்காங்க எல்லாரும். தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. தங்கச்சி, அண்ணா சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? வேலையா? இன்னைக்கு என்ன சாப்பாடு? சாப்பிட்டேன்டா. சாப்பிட்டீங்களாண்ணா? சரி சரி. என்ன சாப்பாடுண்ணா இன்னைக்கு? பருப்பு சாம்பார். பருப்பு சாம்பாரா? சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. என்ன மழைக்கு நல்லா தூக்கமா? தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், மதிய வணக்கம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை.
மழை நாளைக்காவது விடுமா என்னன்னு தெரியல. வயசு தங்கச்சி அண்ணா. என்ன ஆச்சு? என்ன ஆச்சுடா? இல்லண்ணா ஒண்ணும் இல்லண்ணா. அந்த ஆடு மாடு ஆடு வந்துச்சு. அதான் பார்த்துட்டு இருந்தேன். மழைக்கு தான் ரொம்ப இதாயிடுச்சுண்ணா. பாவம் அதுங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். என் மெசேஜ் படிக்க மாட்டேங்கிற? அண்ணா உங்க மெசேஜ் தானே படிச்சிட்டு இருக்கேன். தங்கச்சி என்ன ஆச்சு? என்ன ஆச்சுடா? ஏன் மெசேஜ் படிக்க மாட்டேங்கிறன்னு போட்டிருக்கீங்க. அவ்வளவுதான் வருதுண்ணா. தங்கச்சி தங்கச்சின்னு அனுப்புறீங்க, அவ்வளவுதான் வருது. நமக்காவது பரவாயில்ல, நான் மழை வந்தா வீட்டுக்குள்ள இருந்துரும். இந்த ஆடு மாடெல்லாம் ரொம்ப பாவம், வெளியிலே போக முடியல. மழையும் விட மாட்டேங்குது, சரியான மழையா இருக்கு. சார்ஜர் இல்லையா? கொண்டை கொண்டையானா இந்த கொண்டை போட்டுதான் இருக்கேன். மழைக்கு எண்ணெய் கூட தேய்க்க முடியல தலைக்கு. அப்படி இருக்கு, ஜில்லுன்னு இருக்குதுப்பா.
முன்னாடி வீடு அழகா இருக்கும். முன்னாடி வீடு அழகாக இருக்கும். ஆறுசாமி எப்படி இருக்கீங்க? ஆறுசாமி நல்லா இருக்கீங்களா? என்ன ரொம்ப நாள் ஆச்சு. வரவே மாட்டேங்கிறீங்க லைவுக்கு. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? கொஞ்சம் வேலை. சரி, கொஞ்சம் வேலையா? சரி சரி, அதனால தான். அதனால தான் லைவுக்கே வரலையாக்கும். இப்படித்தானே அழகா இருக்கும். ஆமா, எல்லா லைவ்லயும் இப்படித்தான் நான் என் முடிய காட்டுங்க காட்டுங்கன்னு இருப்பாங்க. இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ, நான் சாப்பிட்டேன். 3 மணி ஆச்சுல. சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிடலையா என்ன? 3 மணி ஆகுதே. என்ன சாப்பாடு?